திருவொற்றியூர், பிப்ரவரி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. திருவொற்றியூரில் பயங்கரம். வீட்டு வாசலில் கோலமிட்ட பெண் கழுத்தை அறுத்து கொலை. குடும்ப தகராறில் வாலிபர் வெறிச்செயல். தனலட்சுமி காளிமுத்து. திருவொற்றியூர், பிப்ரவரி ஆறு. திருவொற்றியூரில் வீட்டு வாசலில் கோலமிட்ட பெண் கழுத்தை அறுத்து கொலை செய்யப்பட்டார். குடும்ப தகராறில் அவரது அக்காள் மகளின் கணவர் இந்த வெறி செயலில் ஈடுபட்டார். வீட்டு வாசலில் கோலம். திருவொற்றியூர் ஐயா பிள்ளை தோட்டம் பகுதியைச் சேர்ந்தவர் செல்வகுமார். இவரது மனைவி தனலட்சுமி, வயது நாற்பத்தி ஐந்து. அருகில் உள்ள வீடுகளில் வேலை செய்து வந்தார். காலையில் வீடுகள் முன்பு கோலம் போடுவது வழக்கம். அதே பகுதியில் தனலட்சுமியின் அக்காள் வீடு உள்ளது. அவரது வீட்டுக்கும் தனலட்சுமி தான் கோலம் போட்டு வந்தார். நேற்று காலை ஐந்து முப்பது மணி அளவில் தனலட்சுமி வழக்கம் போல் வீட்டு வேலைகள் செய்துவிட்டு அக்காள் வீட்டுக்கு முன்பு கோலம் போட்டு கொண்டு இருந்தார். அப்போது அங்கு தனலட்சுமியின் அக்காள் மகளான செல்வியின் கணவர் காளிமுத்து வந்தார். ஏற்கனவே செல்விக்கும் காளிமுத்துவுக்கும் குடும்ப தகராறு இருந்து வந்ததால் தனலட்சுமி காளிமுத்துவை கண்டித்தார். கழுத்தை அறுத்து கொலை. இதனால் தனலட்சுமிக்கும் காளிமுத்துவுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. ஆத்திரம் அடைந்த காளிமுத்து மறைத்து வைத்திருந்த கத்தியால் தனலட்சுமியின் கழுத்தை அறுத்துவிட்டு தப்பி ஓடிவிட்டார். இதில் இரத்த வெள்ளத்தில் தனலட்சுமி சரிந்தார். அவரது அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து பார்த்தபோது தனலட்சுமி உயிருக்கு போராடியபடி கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். உடனடியாக அவரை மீட்டு அருகில் உள்ள ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றனர். அங்கு பரிசோதித்த டாக்டர்கள் வரும் வழியிலேயே தனலட்சுமி இறந்து விட்டதாக தெரிவித்தனர். மனைவி கொலை செய்ய இது குறித்து திருவொற்றியூர் போலீஸ் நிலையத்துக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. உதவி கமிஷனர் இளங்கோவன் தலைமையில் சப் இன்ஸ்பெக்டர் நவீன்குமார் மற்றும் போலீசார் விரைந்து வந்து விசாரணை நடத்தினர். தனலட்சுமியின் உடலை பரிசோதனை பரிசோதனைக்காக ஸ்டான்லி ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். சம்பவ இடத்தை துணை கமிஷனர் பொறுப்பு சுப்புலட்சுமி பார்வையிட்டு விசாரணை நடத்தினார். இதில் குடும்ப தகராறில் காளிமுத்து தனது மனைவி செல்வியை தீர்த்து கட்ட வந்து இருந்த நிலையில் தனலட்சுமியை கொலை செய்து இருப்பது தெரிந்தது. காதல் திருமணம். திருப்பூரை சேர்ந்த காளிமுத்துவும் கொலை உண்ட தனலட்சுமியின் அக்காள் மகளான செல்வியும் முக நூல் மூலம் காதலித்து கடந்த ஆண்டு மார்ச் மாதம் திருமணம் செய்து கொண்டனர்.
காளிமுத்து திருப்பூரில் உள்ள பனியன் கம்பெனியில் வேலை பார்த்து வந்தார். திருப்பூரில் வசிக்கும்போது செல்வி மீது காளிமுத்துவுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. இதனால் ஏற்பட்ட தகராறில் திருமணமான சில நாட்களிலேயே கணவரை விட்டு பிரிந்து திருவொற்றியூரில் உள்ள பெற்றோர் வீட்டுக்கு செல்வி வந்து விட்டார். எனினும் காளிமுத்து தொடர்ந்து இங்கு வந்து மனைவி உள்ள மோதலில் ஈடுபட்டு வந்து உள்ளார். கடந்த மூணு நாட்களாக அவர் மனைவி செல்வியை தீர்த்து கட்ட கத்தி உடன் அவரது வீட்டின் அருகே நோட்டமிட்டு சுற்றி வந்து உள்ளார். கண்காணிப்பு கேமரா. இந்த நிலையில் நேற்று காலை செல்வி உடன் மோதலில் ஈடுபடுவதற்காக காளிமுத்து வந்தபோது அங்கு வீட்டு வாசலில் கோலமிட்ட தனலட்சுமி அவரை தடுத்து, இங்கே நீ ஏன் வருகிறாய் என்று கூறி கண்டித்து உள்ளார். இதனால் கோபமடைந்த காளிமுத்து மறைத்து வைத்திருந்த கத்தியால் தனலட்சுமியின் கழுத்தை அறுத்து கொலை செய்துவிட்டு தப்பிச் சென்று இருப்பது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்தது. தலைமறைவான காளிமுத்துவை போலீசார் தேடி வருகிறார்கள். மேலும் இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து அப்பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகளையும் போலீசார் ஆய்வு செய்து வருகிறார்கள். வீட்டு வாசலில் கோலமிட்ட பெண் கழுத்தை அறுத்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. திருவொற்றியூரில் பயங்கரம். வீட்டு வாசலில் கோலமிட்ட பெண் கழுத்தை அறுத்து கொலை. குடும்ப தகராறில் வாலிபர் வெறிச்செயல்.